ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஷாலினி பாப்பாவை பற்றி தான். ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே அம்மாவோட காயின் பஸ்ஸில் இருந்து 50 சென்ட் $1 எடுத்து எடுத்து வச்சுக்குவாங்க. இப்போ வந்து அப்பாவோடதுலையும் வாலெட்லையுமே கேட்டுக்கிட்டு 50 சென்ட் பா, I want 50 cent அப்படின்னு கேட்டு கேட்டு எடுக்கும். என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது எப்போவுமே அதெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போய் அது உண்டியலில் போட்டு வச்சுக்கும். சரி, நல்ல பழக்கங்கிறதுனால நாங்களும் அக்செப்ட் பண்ணிடுவோம். அது எடுத்து எடுத்து போட்டு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து உண்டியல் நிறைஞ்சிருச்சு. அதனால் எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணி கொட்டிட்டு காயினெல்லாம் பிரித்து எடுத்துருவோம், எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணிவிட்டு கொண்டு பேங்க்கில் போட்டு வந்துடலாங்கிறக்காக எடுத்து ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி இப்போவே சொல்லிடுறேன், ஏன் ஷாலினி பாப்பாவுக்கு ஒரு தலையை சீவி விட்டுட்டு எடுத்துருக்கலாமேன்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்து தலை இப்போ தான் குளிப்பாட்டிட்டு நல்லா ஹேர் ட்ரையர்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஃபேனில் உட்காரட்டும்னு வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து ஒரு அரை மணி நேரமாக அது ஆகட்டும்னா எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அப்புறம் சீவிக்கலாங்கிறதுனால அதனால் இப்படி இருக்குது. அதுவும் சும்மாலாம் மேலே வந்து ஹெட்பேண்ட் வச்சு விட்ருக்கேன். அது அப்படி இப்படி தலையை ஆட்டிகிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி அது இருக்கிறதே தெரியல. இப்போ பாருங்க எவ்வளோ காயின்னு, அதுக்கு ஒரே ஹாப்பி, இவ்வளோ காயின் இருக்குன்னு. இதுலேயும் என்ன பண்ணுதுன்னா, இந்த காயின்லேருந்தும் 50 சென்ட் 50 சென்டாக மட்டும் நான் எடுத்து அதில் உண்டியலில் திருப்பி போடுறேன்னுச்சு. அப்படிலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தனித்தனியாக பிரித்து வைமா அப்படின்னோடனே 10 cent, 50 cent, $1, 20 cent, 5 சென்டெல்லாம் நிறைய வச்சுருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து செப்பரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பாவும் மகளும் வந்து இந்த வேலை பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா சண்டே அதுவுமா வந்து கொண்டே போட்டுட்டு வரக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால அவங்க அப்பா இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணாங்க. நானும் பார்த்துட்டு இருந்தேன். $1 அப்படியே பிரித்து பிரித்து பிள்ளை கரெக்டாக எடுத்து வச்சிருச்சு. ஏதாவது மிக்ஸ் பண்ணியிருக்கான்னு பார்த்தேன், 50 சென்டோட 20 சென்ட் இதுங்க. ஆஹா, பக்கா தெளிவாக எண்ணி வச்சுருக்குது, எடுத்து எடுத்து வச்சுருக்கு. எவ்வளோ காசு இருக்குது பாருங்கள், அப்படியே வெள்ளி காசு மாதிரி இருக்கா, அது பார்க்கலே பளபளன்னு இருந்துச்சு. இது ஏன் போடுறேன்னா வந்து சின்ன பிள்ளைய 50 சென்ட் ஒரு வெள்ளின்னு கேட்டுச்சுன்னா கொடுத்தோம்னா அழகாக வாங்கி வாங்கி இது மாதிரி உண்டியலில் சேமிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அதுங்களுக்கு நம்ம தாராளமாக கொடுக்கலாம். இது ஒரு சேமிப்பு பையிலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து பழகுறது வந்து பின்னாடி வந்து அதுங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள் மேடம் எப்படி உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து அப்படியே சமணம் கொட்டி உட்காந்து எடுத்து பார்த்து, அதனால் முடியலை. இடுப்பெல்லாம் கழுக்க ஆரம்பித்தோன்னே அப்படியே சாஞ்சிருச்சு. உட்காந்து அப்படியே சைடில் உட்காந்துக்கிட்டு எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. காயின் பிரிச்சுக்கிட்டு இருக்கையிலே ஒரு வெள்ளி புது காயினும் பழைய காயினும் இருந்துச்சு. சரி, உங்களுக்கெல்லாம் இதையும் காமிக்கலாம், ரெண்டையும் ஒன்றா வச்சு அப்படிங்கிறதுனால காமிக்கிறேன். இது புது காயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சென்டரில் வந்து சில்வரில் மாதிரி இருந்து வெளியில் வந்து ப்ராஸில் இருக்க மாதிரி இருக்குல்ல. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பழைய காயினில் வந்து ஒரே மாதிரியே ப்ராஸில் இருக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்கள். ஒரு வெள்ளி காயின் ரெண்டுமே. இப்போவும் பழைய காயினும் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. எப்படி இருக்குது டிசைன்?
அடுத்து பாருங்கள், 5 சென்ட் வந்து அப்படியே கோல்டு காயின் மாதிரியே இருக்குது பாருங்கள், குட்டியூண்டா. இதுவும் புது காயினும் பழைய காயினும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்க ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வெளியில் தூரத்தில் இருந்து பார்க்கல தெரியும். நல்ல கிட்டத்தில் க்ளோஸ்அப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் 5 சென்டில் உள்ளது என்ன டிஃப்ரெண்ட் தெரியுதா? நல்லா கையில் காமிக்கையில் கூட வந்து கிளியராக தெரியாத மாதிரி இருக்குது. அதனால் அப்படியே அடுக்கி வச்சுட்டு கீழேயே காமிக்கிறேன் பாருங்கள். ஜூம் பண்ணி கொண்டு போகிறேன் எப்படி இருக்குன்னு. இது ரெண்டுமே பழைய $1 புது $1 காயினும் இருக்குது. அடுத்து இருக்கிறது பாருங்கள் 50 சென்ட், புதுசும் பழசும் இருக்குது பாருங்கள். அந்த பிக்சர் ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா தனித்தனியாக தெரியும். அந்த மாடலே பழசுலேயும் புதுசுலேயும். 50 சென்னோட இந்த 20 சென்ட் வந்து கொஞ்சம் தான் சின்னமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதோட டிஃப்ரெண்ட் தெரியும். அதே மாதிரி புது காயினும் பழைய காயினும் அதுவும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்து இருக்கிறது 10 சென்ட், அப்படியே ஆர்டர் படி இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. இது மாதிரி ஒரு 10 பீஸை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இது இருக்கட்டும், பழசும் புதுசும் டிஃப்ரெண்ட் வந்து ஷாலினி காமிக்க. நார்மலாக அது வந்து கூர்ந்து கவனிக்காது. $1னா $1ன்னு எடுத்து வச்சிடும். அது பழைய காயினா புது காயினான்னு அவளுக்கு தெரியாதுங்கிறதுனால இதை அதுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறக்காக இந்த காசு மட்டும் அப்படியே தனியாக எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த காசெல்லாம் செப்பரேட் பண்ணினதுக்கப்புறம் எவ்வளோ இருந்துச்சுன்னு கவுண்ட் பண்ணோம்னா $98 சேர்த்து வச்சுருந்துச்சு ஷாலினி பாப்பா. எண்ணி முடித்த சோள தலை சீவிட்டு ஷாலினி பாப்பா அப்பா கூட போயிட்டு எல்லாமே பேங்கில் போட்டுட்டு, ஆனால் வந்து 98 வெளியே உள்ளதை அப்படியே போடாமல் சேர்த்தே போட்டு $100 போட்டு அவளோட சேவிங் அக்கௌண்ட்டில் வந்து போட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. இது மாதிரி பிள்ளைங்களை வந்து ஊக்கப்படுத்தணும்னா அதுங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். காசை வந்து தேவையில்லாமல் செலவழிக்காமல் இருக்கும். ஆனால் எங்கள் ஷாலினி பாப்பா நம்ம இப்படி தான் சொல்லுவோம், ஆனால் வெளியில் போகையில் எனக்கு இது வேணும் இது வேணும்னு கேட்கும். முடிஞ்ச வரையில் நான் வந்து வேணும்னா உனக்கு காயின் தரேன், வீட்டில் வந்து உண்டியலில் போட்டுக்கோ சொல்லிவிட்டு அது கேட்குற 4 பொருளில் 1 இல்லை 2 மட்டும் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். அது விலை கம்மியாக உள்ளதில் தான் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் நாளைக்கு பழகணும், காசோட அருமை தெரியணுங்கிறக்காக. அது மாதிரி தான் சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான் பழக்கிறது. கேட்ட எல்லாத்தையெல்லாம் எப்போயுமே வாங்கி கொடுக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஷாலினி ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இது மாதிரி யார் யார் உண்டியல் சேர்க்குறீங்களோ உண்டியல் சேர்த்தவங்களாம் ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அது ஷாலினி எண்ணிக்கிட்டு இருக்கையிலுமே $1 பூரா கவுண்ட் பண்ணி 10 $1 $10 $10 கவுண்ட் பண்ணி வைக்க சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி 50 சென்டையும் இது பண்ணோன்னே அதை அழகாக அடிக்கடிக்கு 50 சென்ட் $1 150ன்னு அந்த மாதிரியே கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா இது மணி கவுண்டிங்க்கு ஈஸியாக பழகுறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு தானே. ஏன்னா டெய்லி எடுத்து கொடுத்து நம்ம இது பண்ண முடியாது. இது மாதிரி பழகிக்கலாம் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஈஸியாக இருக்கும் காயின் எண்ணுறதுக்கு. ரொம்ப ஹாப்பியாக பண்ணிக்கிட்டு இருந்துச்சு பிள்ளை உட்காந்து சின்சியராக.